இரட்டை வேடம் என்றால் என்ன தெரியுமா?
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வாக்கு அரசியலுக்காக வடக்கு தெற்கு என பிரிவினைவாதத்தை விதைத்து நம் இந்திய சகோதரர்கள் மேல் வன்மத்தையும் வெறுப்பையும் உமிழ்ந்துவிட்டு இப்பொழுது அதே வாக்கு அரசியலுக்காக வட இந்தியாவிற்கு சென்று பல் இளித்துக் கொண்டு நிற்பது. இரட்டை வேடம் என்றால் என்ன தெரியுமா? தமிழகத்தில் ஊழல் செய்து கொள்ளையடித்து தேர்தலில் பணப்பட்டுவாடா போன்ற ஜனநாயகத்தை சிதைக்கும் காரியங்களை புரிந்துவிட்டு பீகாருக்கு சென்று ஜனநாயகம் ஆபத்தில் இருப்பதாக கதை கட்டுவது.
இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு. இதுதான் வரலாறு.
இரட்டை வேடம் என்றால் என்ன தெரியுமா? கேரள அரசு நமது எல்லையோர மாவட்டங்களை குப்பை கிடங்குகளாக மாற்றி சீரழிக்கும் போது கூட கேரள கம்யூனிஸ்ட் அரசை எதிர்த்து வாய் திறவாமல் வேடிக்கை மட்டும் பார்த்துவிட்டு மாநில உரிமைகளின் காவலர்கள் என்று நாடகமாடுவது. இரட்டை வேடம் என்றால் என்ன தெரியுமா? காவிரி தண்ணீரை கர்நாடக அரசு நமக்கு தராமல் தடுக்கும் போதிலும் கூட்டணிதான் முக்கியம் என்று நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை தாரை வார்ப்பது. இப்படி இவர் போடும் இரட்டை வேடம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் என்று பார்ப்போம்.